ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
சரவணா அஜித் அம்மா நல்ல பேர் வாங்கி அது எப்படி வாங்கலாம்?
ஆமா, அதுக்கு ஏன் நல்ல பேர் வாங்கிக்கிறான்?
நல்ல பேர் தான் வாங்கிக்கிறான்.
ஏன்டா ஒரு நாள் ஊரு விட்டு முன்னாடி வந்துட்டா நீ நல்ல பேர் வாங்கிடுவியா?
அது வந்து பல வருஷம். ஹாய் பப்பி.
பல வருஷம். ஏய் ஏய் பை கொத்தாத, பை கொத்தாத.
பாப்பா இவன் பூச்சாண்டி பிடிக்கிறவன்.
பாப்பா தூக்கி போயிடுவான்.
எங்க ஊர்ல ஏழு குழந்தை
அங்கே இரு, அங்கே இரு.
சரி சரி.
லுங்கிய
ஏய் ஏய் அந்த கோல்டு கலர் வேற கலர் எடுத்துருக்கோம்.
பாப்பா இது சிகரெட்
சூஸே பண்ணலாம்.
என்ன மச்சி?
அவன்
கிளாஸ்டா, நான் கண்ணாடி வீட்ல வச்சுட்டேன்.
வந்துச்சா?
ஏதாவது பண்ணுவீங்க.
ஏன் ஏன் இது உனக்கு?
யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எப்போ ஆரம்பித்தது அஜித் கல்யாணம்.
நீ அவனுக்கு பரேடு போட பார்த்தா அவன் உன்ன போட்டான்.
எது அவன் தான் கண்ணாடி வருஷம் பண்ணுறான். எனக்கு எதுவும் நடக்கல.
இல்ல அவன்லாம் தெரியாது.
விட்டா பிரகாஷ் செஞ்சுட்டு இருப்பான் அவன். ஜஸ்ட் மிஸ். அவன் ரெடி ஆகுறான் எப்படான்னு.
டேய் டேய் விடு, ஃபெவிகால் கூட்டு ஒட்டி தர சொல்றேன்.
அது ஃபெவிகால் போட்டா ஓட்டுற போட்டா இல்ல.
இல்லடா ஒட்டிடலாம்.
கண்ணாடி போட்டாடா
அவன் ஆள் வாங்கி கொடுத்த பொருள்டா அது. டேய் ஏன்டா இப்படி பண்ண?
ஆமா, அது அவன் பொருள்டா. கண்ணாடி
சென்டிமெண்டா பாக்குறானே தெரியல உனக்கு.
ஏய் எந்தாடா?
அவன் எத்தனை
அவனுக்கு வேற பட்ட பகலே கண்டுக்கிறேன். ஏன்டா இப்படி பண்ற? நைட் நேரத்துல என்னடா பண்ணுவான்
தெரியுடா. சோதா பசங்களா வச்சு பெரிய கனவு கண்டமா என்ன சொல்லணும்?
வீட்டுல வேற கிளாஸே கிடையாதா?
கண்ணாடி போடா வந்து பரவாயில்ல. கண்ணாடி போட்டுருந்தா பாய் வந்து. அதுக்கு ஏன்டா
அதான் நான் சொல்லிக்கிறேன்.
பாரு, இவன் அடி வராம முந்திச்சு. அதெல்லாம் கழட்டி வச்சிட்டாரு.
அவர் கொஞ்சம் சிக்கமா இருக்கிறாரு, அது அப்படிதான் இருப்பாரு.
சிக்கமா தாங்கிறாரு.
பத்திரமா எடுத்துட்டு போய் வை, காலைல ஒட்டி தரேன்.
எங்கடா ஏதோ அச்சு நீங்க புடிச்சிச்சு.
வண்டி
அதெல்லாம் உள்ள
உள்ள இருக்கு.
சரி, உள்ள எடுத்துட்டு
மிரண்டா உள்ள குத்துறேன்.
உள்ள குத்த எல்லாத்தையும் உள்ள
மிரண்டா உனக்கு. இந்த பனியில மிரண்டா.
கூலிங் போயிடுச்சுடா எப்பயோ.
எப்ப வாங்குனீங்க?
அம்மா வீட்ல இருந்து கிளம்பும்போது அம்மா
அதெல்லாம் வாங்கி கொடுத்து வேப்பில எடுத்து வண்டியில சொருவி எலுமிச்சை மரத்தை வீட்டுக்கு வச்சு
பூஜை பூஜை பண்ணி தான் இவங்க வீட்டுக்கா?
யாரு? ஸ்ட்ரைட்டா தமிழ் வீட்டுக்கு போயிட்டு இருந்தா காலைல பதினொன்றரை மணிக்கு. தலைவர் ஆளை காணோம். அதான் அந்த கிரவுண்ட்ல வேலை. அதுக்கப்புறம் அவன் வந்த உடனே ஜெயச்சந்திரன் போனோம் கார் எடுத்துன்னு. இவாஞ்சலினும் விடல. டேய் என்னை கூட்டு போங்கடா, வீட்டுல பேசுடா, அது மூஞ்சே மாறிடுச்சு. டேய் என்ன வண்டியிலாச்சும் ஒரு ரவுண்டு கூட்டு போடா அப்படின்னுச்சு. சரி வா ஜெயச்சந்திரன் போலான்னு அதை கூட்டு கார்ல ஜெயச்சந்திரன் போயிட்டு துணி எடுத்துன்னு அப்படியே வந்து விட்டோம்.
தேவையான பொருளை வந்து வாங்கி
அதுக்கப்புறம் கிளம்பிச்சு. அது திரும்ப கிளம்புறதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி வீடியோ கால் வந்து ஜாலியா போயிட்டு வாங்க.
என்னென்ன சொல்லி சொல்லி இருக்கிற?
நீ
ஆமா, நீ தான் மாப்பிள்ள.
அதான் எடுக்க முடியும். நாளைக்கெல்லாம் நீ தென்பட மாட்ட.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
ஹாய் நண்பர்களே.
இல்ல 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 நியூட்ரல்ல தானே இருக்குது. கிளட்ச்ல இருந்து எடு, கால் எடு. ஹேண்ட் பிரேக்ல எல்லாம் போட்டு தானே இருக்குது.
லைட் ஆன் பண்ணு.
Hey hi, how are you?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
தொல்லை தாங்க முடியலைங்க. ஏய். ஏய்
டேய், ஒரு அதிகாரி எப்படி டீல் பண்ணணும்னு தெரியாது, தூக்கி போடுறேன், வந்து எடுத்துக்குறான்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எவ்வளோடா பல்லு வச்சுக்கிறீங்க? இத்தனை இது உடைக்கிற?
என்ன?
ஏய் முப்பத்தி ரெண்டு பல்லு.
ஆ முப்பத்தி ரெண்டு பல்லு. அதுக்கு முப்பத்தி ரெண்டு குச்சி வேணுமா? என்ன உடைக்க? ஏய் அது அது பாரு, அவன் கையில் வச்சுக்கிட்டே ஒன்னே போதும்டா. அதுவே ரெண்டு பேரும் யூஸ் பண்ணலாம்டா. சரி, எவ்வளோ தூரம் வீணாக்குறாங்க.
டேய் உடைய மாட்டேங்குதுடா.
ஐடி பீப்புள்
வர்றடா வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
ஐடி பீப்புள் பாருங்க, ஒரு குச்சி ஓடி தெரியல. அப்புறம் ஒன்றும் ஏய் காட்டுறாங்க. குச்சி
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
வாடி தெரியாதவங்களாம் கூட்டணும்.
அவ்வளோதான். வந்த வேகத்துக்கு வேப்பங்குச்சி வச்சோமா, பல்லு விளக்கணுமா? பாருங்க, ஆளுக்கு மூணு பேர் வேப்பங்குச்சி வச்சாச்சு. நான் காலையிலேயே பல்லு விளக்கிட்டேன். நான் காலைல பல்லு விளக்குனா தான் எனக்கு நான் காஃபிலாம் குடிப்பேன். அதனால் நான் காலைல சீக்கிரம் குடிச்சாச்சு. இப்போ இது கூட சுற்றிட்டு வர்றதுனால எங்கள் பல்லு விளக்குறேன். அதேமாரி யார் யாரெல்லாம் வேப்பங்குச்சியில் பல்லு விளக்கிருக்கீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. பார்த்தியா உனக்கு எப்படா இருக்குது?
கசக்குது.
கசக்குது பாய்.
ஆமா, வேப்பங்குச்சி கசக்கும் தானுங்க.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
பஞ்சர் முடிச்சுடா. ஃப்ளெக்ஸ் வைக்க போனீங்களா? அவன் குழந்தை அவன் குழந்தை பிறந்த நாளைக்கு ஃப்ளெக்ஸ்.
ஐயோ யாருப்பா நீ?
அடிச்சிருங்க. எல்லாம் கல் எல்லாம் கல் அடிச்சிருக்காங்க. சரவணா அடிக்க சரவணா ஓடிடுவோம்.
அதுல ஏ சுரேஷ் அடங்கு.
ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் அப்படியே கேஷுவலா அப்படியே கேஷுவலா வருது.
கேஷுவலா இல்ல அப்படியே பாத்துரு. ஏ மேரே கே கே காயே மேரே கே பீச்சே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நைட்டு ஸ்டெப்லாம் ரெடி.
ஏய், வெளிய போகணும்டா. வண்டி எத்தனை இரா வரடா.
ஏய் ப்ரோ, நீ கேளு ப்ரோ. ஏ சுரேஷ்
அங்க வர்ற அண்ணன் அற அற
போட்டோ போடு, போட்டோ போடு. நைட் நைட்.
ஆமா.
ட்ரெஸ் அவன் வரானா இல்லையா? அவன் வரானா இல்லையா?
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்.
இப்ப இப்ப சாவி மட்டும் வச்சு கார் எடுப்பேன். கார் எடுத்தா தேவையான பிரச்சனை வரும்.
நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா.
இருடா வரேன்டா, இருடா வரேன்டா.
கார் எடுப்பேன்.
இரு ப்ரோ, என்ன
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பாயசங்கடா பாயசங்கடா.
டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
வாரா பிரிட்ஜ் மேல சொல்லணும்.
என்ன கேப்டன் கூப்பிடு.
சரி, எங்க போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க கேப்டன்.
எங்க மூஞ்சிலாம் அங்க அங்க வெளிய வெளிய மழை எல்லாம்.
கிராமத்துல
எப்பா, இதுக்கப்புறம் எவனா கல்யாணம் உள்ள வச்சா எல்லாரும் வண்டி தூக்கி வந்துருங்கடா, அவ்வளோதான்டா சொல்லுவேன்.
வண்டி தூக்கி வந்தா பத்தாது, வண்டி ஓடணும்.
ஏண்டா வண்டி எத்தனை ரூபா ஓட்ட மாட்டானாடா.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.